Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மணக்க மணக்க ஒரு பொடி தான் செய்ய போகிறோம். தினம் தினம் குழம்பு, ரசம், வெரைட்டி ரைஸ்னு சாப்பிட்டு அலுத்து போனவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இந்த பொடியை நான் செஞ்சுருக்கேன். சாதத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொடியை போட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். அதே சமயம் இது உடம்புக்கும் ஆரோக்கியமானது. இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு நிமிஷம் அளவான தீயில கருகாத அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த பொடி ஒரு வாரம் பத்து நாளைக்கு தான் வரும், அது வரைக்கும் கெடாது. இப்போ இதோடைய மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லியை போட்டு வறுத்தரலாம். ஒரு முப்பது செகண்ட் வறுத்தா மட்டும் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்து பான் சூட்லேயே வறுத்துக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் பெரட்டி விட்டால் மட்டும் போதும். இப்போ இதை எடுத்து பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளை போட்டு வறுத்துக்கலாம். வெள்ளை எள் வெடித்து வர்ற அளவுக்கு வறுக்கணும். கருப்பு எள் சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்க்கலாம், ஆனால் கொஞ்சம் கசப்படிக்கும். லேசாக செவக்கிற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்து பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு வறுத்துக்கலாம். கருவேப்பிலை இன்னும் கொஞ்சம் சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டது போதும். இதையும் எடுத்து பிளேட்டில் கொட்டிடலாம். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். மூணு வரமிளகாயை போட்டு வறுத்துக்கலாம். ஒரு பத்து செகண்ட்லேயே மிளகாய் வறுபட்டுரும். வறுபட்ட இந்த மிளகாயை தனியாக எடுத்து வச்சிடலாம். நூறு கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது மூணு கட்டை அளவு வரும். இந்த பூண்டை பலகை மேலே ஒவ்வொன்றா வச்சு இந்த மாதிரி ஒரு தோசை திருப்பியால் நசுக்கி விட்டாலே போதும். ரொம்ப கசகசன்னு நசுக்க வேண்டாம். இந்த பூண்டோட தோலை நான் அப்படியே தான் உபயோகிக்க போகிறேன். நீங்கள் தோல் எடுத்துக்கிறதா இருந்தால் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வாணலியில் இருக்கிற எண்ணெயில் போட்டு வதக்கிடலாம். அளவான தீயிலேயே தான் இந்த பூண்டை வதக்கணும். ஒரு அஞ்சாறு நிமிஷம் பிடிக்கும். கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும்.
நல்லா செவக்கிற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஆற வச்சிடலாம். சுத்தமாக எண்ணெய் இல்லாத அளவுக்கு வடிச்செடுத்து போடணும். இது நல்லா ஆறும்போது எண்ணெயெல்லாம் கீழே வடிஞ்சிரும். நம்ம பூண்டை மட்டும் எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம். கலருக்காக இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்கிறேன். இது இல்லைன்னா பரவாயில்ல. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு. இது நல்லா ஆறட்டும். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த பருப்பெல்லாம் ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கூடவே வறுத்து வச்ச மிளகாயையும் சேர்த்து ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருந்த பூண்டும் நல்லா ஆறிடுச்சு. எண்ணெய் இல்லாத அளவுக்கு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அருமையான சுவையில் நம்மளோட பூண்டு மிளகாய் பொடி ரெடி ஆயிருச்சு. இந்த பொடியில் நல்லெண்ணெய் ஊற்றி கலந்து இட்லி தோசையோடு சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.